இதை கேட்டதுக்கப்புறம் எத்தனை பேர் நம்மளை கமெண்ட்டில் வச்சு எரிக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த நாய் காதலர்கள் இருக்காங்க இல்லையா, காதலர்கள், தமிழில் சொன்னால் தப்பாக தெரியுது, இங்கிலீஷ்லேயே போயிடுவோம், doglovers. அவங்கெல்லாம் கடந்து ஆடு ஆடுன்னு ஆடுறாங்க பயங்கரமாக. அவ்வளவு அன்பு, அம்புட்டு அன்பு, வேறு எதுவுமே கிடையாது. இவங்க இந்த நாய் பாசத்தில் நம்ம உலகத்தில் இது வரைக்கும் என்ன நினச்சிருந்தோம், தாய் பாசம் தான் இருக்கிறதுலே பெருசு அப்படின்ட்டு. இந்த தாய் பாசத்தையெல்லாம் மிஞ்சினது ஒரு நாய் பாசம் அப்படின்றதுக்காக இந்த தெரு நாய்களுக்காக எனக்கு அதை சொன்னாலும் கோவப்படுவாங்க, என்னதான்டா சொல்கிறது, பரவாயில்ல இப்படியே போயிடும். இந்த தெரு நாய்களுக்காக இறங்கி தெருவில் இறங்கி இந்த பணக்கார பாசக்கார ஆளுகள்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ அந்த டெல்லியில் ஒரு பிரச்சனை, அது டெல்லியோட பிரச்சனை மட்டும் கிடையாது, இங்கே வரைக்கும் அந்த பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது. டெல்லியில் போட்ட மாதிரி எப்போ கொண்டாந்து எல்லா இடத்துலையும் போட போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கு வீதியில் இறங்கி பயங்கரமாக வேறு லெவலில் போராட்டம். ஒரு வாயில்லா ஜீவன், அந்த ஜீவனை போயிட்டு நீங்கள் விட்டீங்கன்னா அது என்ன பாடுபடும், அதுக்குன்னு யார் இருக்கா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையான்னு சொல்லி பயங்கரமாக பொங்குறாங்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் முதல்ல கேள்வி, அதாவது வாயில்லா ஜீவனை வந்து இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த கூட்டத்தில் சிக்கன் சாப்பிட்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்க, மட்டன் சாப்பிட்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்க, அப்புறம் இந்த பீஃபு, அப்புறம் இந்த பாம்பு பல்லி பூரா இந்த சாப்பிட்ற குரூப்பெல்லாம் கொஞ்சம் கிளம்பி ஓரமாக போயிட்டீங்கன்னா, அதை இதை எவன் உண்மையிலே அந்த விலங்கு வதை தடை சட்டத்துக்கு போகணும், அதாவது இந்த மாதிரிலாம் வந்து கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு உண்மையிலேயே எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிறவன், எந்த உயிரையும் உள்ளே உட்கொள்ளாமல் இருக்கிறவன் அவன் தானே போகணும். அங்கே இருக்கிறதெல்லாம் நல்லா உட்காந்து மொக்கு மொக்குன்னு மொக்குவாங்க. அப்புறம் இந்த லெதர் பேக்கு, லெதர் ஷூவு, அப்புறம் இந்த லெதர் பெல்ட்டு, அப்புறம் இன்னும் வேறு என்னென்ன இந்த தோல்லெல்லாம் வச்சுருக்காங்க யூஸ் பண்ணுற அத்தனை பேர் கூட்டத்தில் ஒருத்தன் மிஞ்ச மாட்டான் சார். இவங்க எல்லாம் உண்மையிலே நாய்க்காக போராடுறவங்க நினச்சிருக்கா, திருநாய்களுக்காக. அங்கே இருக்கிறது எவனாச்சும் எந்த நாய்க்காச்சும் சோறு வச்சுருப்பாங்களா என்ன கேட்டால் கோபம் மட்டும் வரும் அவங்களுக்கு. சோறு வச்சுருப்பாங்களா அது வரைக்கும்? இல்லை மழை பெஞ்சு இல்லை வெயில் அடித்து புயல் அடித்து இருக்க இடம் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு தெருநாய் வீட்டு ஓரமாக ஒண்டுச்சுன்னா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு குளிப்பாட்டி விடுவாங்களா என்ன? குளிப்பாட்டிட்டு உட்கார வச்சு கொஞ்சம் சோறு ஊட்டுவாங்க அந்த நாய்க்கு, அடித்து துரத்த மாட்டாங்க. இவங்க எல்லாம் இவங்களுக்கு உண்மையான அந்த இது தெரில. அவன் என்ன சொல்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக எல்லா நாயையும் இப்படி அனுப்பிச்சிட்டிங்கன்னா எப்படி? எந்த நாய் கடிச்சதோ அந்த நாயை மட்டும் நீங்கள் தூக்கி கொண்டு போய் எந்த நாய் கடிக்கும்னு சொல்லிட்டு என்ன எங்களை அடையாளம் வச்சுருக்கீங்க, என்ன அடையாளம் வச்சுருக்கீங்க? இப்போ ஒரு குழந்தை ஒன்று செத்து போச்சு. நிறைய பேர் இப்போ நிறைய சாவு. இப்போ 41 வயசில் ஒருத்தர் செத்து போயிட்டாரு. ஒரு குழந்தை 4 வயசு குழந்தை செத்து போச்சு. பிஞ்சு குழந்தைய கடிச்செல்லாம் போட்டு சாவடிச்சிருக்கு. இப்போ அந்த மாதிரிலாம் சாவடிக்கிறப்ப இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அதுக்கு பதில் சொல்லுவாங்களா?
இல்லை அதுக்கு ஆறுதல் இது வரைக்கும் என்னைக்காச்சும் அந்த மாதிரி தெருநாய் கடிச்சு இந்த மாதிரி எவ்வளவோ செய்தி வந்திருக்குல்ல, நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம், எல்லா நாயையும் நாங்கள் பாதுகாக்கிறோம் சொல்லியிருக்காங்க. எல்லாம் என்ன அப்போ வந்திருக்க வேண்டியதாடா வெண்ணையலா? இல்லை சார், உண்மையில கோபமாக வருது. இவங்க எல்லாம் காரில் வீட்டை விட்டு கிளம்புறப்ப காரில் ஏறி கதவை முடிக்குவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் கார் கதவை திறக்க மாட்டாங்க. எந்த இடத்துலையுமே இறங்குறது கிடையாது. பல இடங்கள்ல இவங்களையுமே அந்த தெருநாய் துரத்திருக்கோம். காருக்குள்ளே உட்காந்துருக்கனால ஐயோ பாவன்ட்டு போவாங்க. பைக்கில் போகிறவனை பார்க்க சொல்லுங்கள், எவ்வளோ பேர் ரோட்டில் இவங்களால சில்லறையை அள்ளியிருக்காங்க தெரியுமா? இதே தெருநாயால் எவ்வளவு சில்லறை வாரி இருக்காங்கன்னு வாரினவனுக்கு மட்டும்தான் தெரியும். இவங்க குடும்பத்தில் எவனுக்காச்சும் கடிச்சிச்சுன்னா அப்படி தான் கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவாங்க. எல்லாம் என்ன அது இவங்க என்ன சொல்கிறாங்க, வாயில்லா ஜீவன், அதுக்கு யாரும் கிடையாது, அதோட தேவை பசி, அதனால அதை மற்றவங்களை கடிக்க வருது. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒருத்தனுக்கு வயிற்று பசி இல்லாமல் வயசு பசி வந்துருச்சு, பிள்ளையை கெடுத்துட்டான். அவன்கிட்ட போயிட்டு நியாய தர்மம் பேசிகிட்டு இருப்பீங்களா? அவன் வயசு கோளாறு பண்ணிட்டான், பாவம் அவனுக்கு பசி, அவனும் என்ன தான் பண்ணுவான், ஆள் இல்லை சொல்லிட்டு போயிடலாமா? திருடன் வீட்டுக்குள்ளே பூந்துட்டான், பாவம் வயிற்று பசி, அவனுக்கு எவனும் ஒரு வாய் சோறு போட மாட்டேன், நான் மருந்து வாங்க முடியலை, பிள்ளைகளுக்கு கேட்டது ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க முடியல, அதனால திருடிட்டான், திருடின காசை அவனே வச்சுக்கிட்டு கேஸெல்லாம் வேண்டாம் சொல்லிட்டு போயிடுவீங்களா என்ன? இல்லைப்பா, இவங்கெல்லாம் ரொம்ப அப்படியே அனுதாபப்பட்டு கிடக்குறாங்க. எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. எங்களுக்கு பெருசாக தெரிலடா, எங்களுக்கு எந்த உசுறு, எங்களுக்கு எங்கள் உசுறு, எங்கள் பிள்ளைய உசுறு, வலி வாதனை வந்தால் தான் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக சாவுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நார்த்துலன்னு நினைக்கிறேன், ராட்வீலர் நாயை வச்சுருந்தான், ஆட்டோவில் கூட்டிகிட்டு போனான். ராட்வீலரோ புல்டாக் ஏதோ ஒன்று வச்சுருந்தான். அதில் பக்கத்தில் இருக்க பயலை போட்டு கடிக்குது அந்த நாய். பக்கத்தில் இருக்க பார்த்து அவனும் டாக் லவர் தான். இப்போ எந்த டாக்குக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க? இல்லை, அது எனக்கு புரிய மாட்டேங்குது. ரோட்டில் நீங்கள் அது போனால் தெரியும். நடு ராத்திரி நடந்து போக முடியுமாடா? ஊருக்குள்ளெல்லாம் போய் பாருங்கள், என்ன ஊர் பக்கம்லாம் திரியுது, தெருவுக்கு 10 நாய் திரியுது. இதே மாதிரி எந்த நாயும் உள்ளுக்குள்ளேயே விட மாட்டேங்குது ஒருத்தனையும். ஏரியாவுக்குள்ளே அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு அவன் பயந்து திருட மாதிரி சுற்றி போக வேண்டியதாக இருக்குது. அதையெல்லாம் தெரியுமா? ரோட்டில் பிள்ளை ஏன் ரோட்டில் பிள்ளைய விளையாடு? ஏன்டா ரோட்டில் நாய் திரியிறான், பிள்ளைய விளையாடக்கூடாதாடா? நியாயப்படுத்துகிறாங்க சார் இவங்க அத்தனை பேர் உட்காந்து. ஏன் அத்தனை பேர் ஆளுக்கு வீட்டுக்கு ஒரு 10 10 நாயை தூக்கி கொண்டு போய் வளர்க்குறது? வளர்த்துட்டேன்னா சரியாக போயிடும்ல. உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இது இருந்தா, எது இருந்தா, உணர்வு இருந்தா போயிட்டு அந்த நாயை போயிட்டு நீங்கள் போயிட்டு வளங்க. தெருவில் நாயை அடைக்காதீங்கப்பா, ஷெல்டரில் கொண்டு போய் அடைச்சி அதை யாரும் கஷ்டப்படுத்த விடாதீங்கப்பா. பேசாமல் அவங்க கையில் ஆளுக்கு 10 10 கொடுத்து விட்ருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, தெருநாயை எடுத்து இவங்க என்னைக்காவது வளர்த்துருக்காங்க கேளுங்க. பூரா ஃபாரின் ப்ரீடு, அத்தனையும் ஃபாரின் ப்ரீடு. கூச்சமே படாமல் பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க உள்ளே. நாங்கள்லாம் வந்து நாயை வந்து ரொம்ப பாதுகாக்கிறோம், தெருநாயை. தெருநாயை பார்த்து இதெல்லாம் வந்து தெரிச்சு ஓடிடும். அது துரத்த ஆரம்பித்தா தெரியும். என்னைக்காச்சும் ஒரு நாள் இவங்கெல்லாம், ஆனால் இவங்களெல்லாம் ஏன் துரத்த மாட்டேங்குதுன்னு தெரியல. சைக்கிளில் போகிறப்பெல்லாம் துரத்தி காலை கடிச்சு விட்டுணும் சார்.